வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வானிலை அமைப்பு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சி தென்கிழக்கு மத்திய வங்கக்கடலில் நேற்று சுமார் இலங்கைக்கு எண்ணூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இன்று அதிகாலை நிலவரப்படி அதிகபட்சம் எழுநூற்று எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. நேற்றை விட இன்று சற்று மேற்கே நகர்ந்திருக்கிறது. அதிகபட்சம் ஒரு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தான் மேற்கே நகர்ந்திருக்கிறது. திரிகோணமலைக்கு சற்று தென்கிழக்கிலும் அம்பாறைக்கு சற்று வடகிழக்கிலும் மையம் கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்றும் பெரிதாக நகர வாய்ப்பில்லை. இன்றும் மெல்ல நகர்ந்து நாளை ஜனவரி பத்தாம் தேதி மாலைக்கு பிறகு மேலும் மேற்கு நோக்கி, அதாவது தென்மேற்காக நகர வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு ஜனவரி பதினொன்றாம் தேதி இலங்கைக்கு தென்கிழக்கில் நிலை கொண்டு ஜனவரி பனிரெண்டாம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதியில் நிலை கொண்டு ஜனவரி பதிமூன்றாம் தேதி குமரி கடலை வந்தடையும். ஜனவரி பதினான்காம் தேதி மாலத்தீவை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு ஜனவரி பத்தாம் தேதி மாலைக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வேகமாக முன்னேறி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக இப்போது நிலை கொண்டிருக்கும் காற்றுச்சுழற்சி மேற்கு நோக்கி மாலத்தீவை சென்றடையும் பொழுது ஜனவரி பத்தாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வும் வேகமாக முன்னேறி இரு நிகழ்வுகளும் ஜனவரி பதினான்காம் தேதி ஒன்று இணைந்து ஒரு இணைப்பு சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலை சென்றடையும் ஜனவரி பதினைந்து பதினாறு தேதிகளில். இதன் காரணமாக வருகிற நாட்களில் ஜனவரி பதினொன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இன்று ஜனவரி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் தூத்துக்குடி மாவட்டம் தெற்கு பகுதி, மேலும் கன்னியாகுமரி கிழக்கு பகுதி கடற்கரையோரங்களில் லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். மேலும் இன்று மாலை நேரங்களிலும் பெரும்பாலும் கடல் ஓரங்களில் ஓரு இரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று ஜனவரி ஒன்பதாம் தேதி. நாளை ஜனவரி பத்தாம் தேதியும் தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் கடல் ஓரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஓரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று ஜனவரி ஒன்பது, நாளை ஜனவரி பத்தாம் தேதியும் கடல் ஓரங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மேலும் உள்பகுதி தென் மாவட்டங்கள் பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி தெற்கு பகுதி இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை ஜனவரி பத்தாம் தேதியை பொறுத்தவரை. ஜனவரி பதினொன்றாம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கில் மிக நெருக்கமாக நிலைநிற்கும். இதன் காரணமாக மாலைக்கு பிறகு இரவு நேரங்களில் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் முத முதலில் மழை தொடங்கும் இடம் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களில் முதலில் மழை தொடங்கும். பிறகு நள்ளிரவு நேரங்களில் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பனிரெண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில். மேலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மதிய நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை மாலைக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே அங்கங்கே பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி மாலைக்குள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதிமூன்றாம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கும் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதிமூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் வெயில் வந்த பிறகு படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏதாவது ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி பதிமூன்றாம் தேதியை பொறுத்தவரை. ஜனவரி பதினான்காம் தேதி பொங்கல் அன்றும் ஒரு பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாகவும் தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி பதினான்கு பதினான்காம் தேதி பொங்கல் அன்று. ஜனவரி பதினைந்தாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினொன்றாம் தேதி மன்னிக்கணும், ஜனவரி பத்தாம் தேதி மாலைக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு வேகமாக முன்னேறி வந்து ஏற்கனவே குமரிக்கடலில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சியோடு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் ஜனவரி பதினைந்தாம் தேதி அடுத்த நிகழ்வால் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினைந்தாம் தேதியும் மன்னிக்கணும், ஜனவரி பதினைந்தாம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஜனவரி பதினாறாம் தேதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் ஜனவரி பதினொன்றாம் தேதி மாலைக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் காலை பத்து மணிக்கு பிறகு தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மாலைக்குள் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினெண்டு பன்னிரெண்டாம் தேதி மாலைக்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதிமூன்றாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தொடர வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினான்காம் தேதி பொங்கல் அன்று வட மாவட்டங்களுக்கு சற்று மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் கூடுதலான இடங்களும் வட மாவட்டங்களுக்கு பரப்பில் சற்று குறைந்த இடங்களும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பொங்கல் அன்று. மேலும் ஜனவரி பதினைந்தாம் தேதி தமிழகத்தில் மீண்டும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினாறாம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினேழு பதினெட்டு தேதிகள் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஜனவரி பதினைந்தாம் தேதி மாலைக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதிக்கு மீண்டும் ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று வலுவடைந்து ஜனவரி பதினெட்டாம் தேதி மாலைக்கு பிறகு தென்கடலோரம் மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
கொடுக்கும்
ஜனவரி பதினெட்டாம் தேதி மாலைக்கு பிறகு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் தமிழகத்தில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும். அதன் நிகழ்வு நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு பதினெட்டாம் தேதி மாலைக்கு பிறகு மழை கிடைக்குமா அல்லது பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மழை தொடங்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன்னதாக தமிழகத்தில் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து மழை கிடைத்தாலும், பதினொன்றாம் தேதி மாலைக்கு பிறகு மழை கிடைத்தாலும் காற்றின் வேகம் சற்று கடலோர மாவட்டங்களுக்கும் உள்பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக ஜனவரி இன்று ஒன்பதாம் தேதி கடலோரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். அதன் கடலோர மாவட்டங்கள் ஒட்டியுள்ள இடங்களுக்கும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று தரைக்காற்று என்பது பெரும்பாலும் சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. கடல் வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வங்கக்கடலை பொறுத்தவரை. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலிலும் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் தரைக்காற்று நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது இன்று தரைக்காற்று. நாளை ஜனவரி பத்தாம் தேதி தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு தரைக்காற்று சற்று பலமாக இருக்க வாய்ப்புள்ளது. சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள கடலோர மாவட்டங்களுக்கு தரைக்காற்று நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, மேலும் கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் தரைக்காற்று அதிகபட்சம் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது நாளை ஜனவரி பத்தாம் தேதி. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வங்கக்கடலை பொறுத்தவரை. மேலும் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை.
குமரிக்கடலை பொறுத்தவரை ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி பத்தாம் தேதியை பொறுத்தவரை ஜனவரி பதினொன்றாம் தேதி மீண்டும் காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் வங்கக்கடலில் மீண்டும் மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை குமரிக்கடலை பொறுத்தவரை ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை தொடர்ந்து காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பதினொன்றாம் தேதி ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தொடர்ந்து காற்றின் வேகம் குமரிக்கடலில் தொடர்ந்து இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் இப்போதைக்கு குறைய வாய்ப்பில்லை. அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினொன்றாம் தேதி பன்னிரெண்டாம் தேதியும். வங்கக்கடலை பொறுத்தவரை ஜனவரி ஒன்பது, பத்து, பதினொன்று மூன்று நாட்கள் காற்றின் வேகம் சற்று அதிகரித்திருந்தாலும் பன்னிரெண்டாம் தேதி காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு காற்று சுழற்சி ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு வரும் என்பதால் மீண்டும் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் மீண்டும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பனிரெண்டு, பதிமூன்று இரு நாட்கள் மட்டுமே சற்று காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் ஜனவரி பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரையும் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகள் மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா பொறுத்தவரை வங்கக்கடலிலும் வருகிற நாட்களில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கடல் அலையை பொறுத்தவரை ஜனவரி பத்து, பதினொன்று இரு நாட்கள் மட்டுமே இலங்கைக்கு வடக்கு புறம் நாகப்பட்டினம், புதுச்சேரி கிழக்கு பகுதி அதிகபட்சம் ரெண்டு மீட்டர் அளவுக்கு ம அலை வருவதற்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் சற்று அலை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குமரிக்கடலை பொறுத்தவரை வருகிற நாட்களில் குமரிக்கடலிலும் வருகிற நாட்களில் அதிகபட்சம் ஒன்று புள்ளி ஏழு மீட்டர் அளவுக்கு கடல் அலை சற்று சீற்றமாக வருவதற்கு வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.